ஒரு உப்பு பொம்மையைப் போல உப்பு பொம்மை கடலின் ஆழத்தை கண்டெடுக்க புறப்பட்டு கடலிலேயே கரைந்தது போல ஆண்டவன் என்கின்ற ஆன்மீக கடலுக்குள் நீங்கள் உப்பு பொம்மைகளாக மாறி உங்களை கரைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு கடவுளை உருக்கமாக பற்றி கொள்ளுங்கள், இறுக பற்றி கொள்ளுங்கள். காதலாகி கண்ணீர் மல்கி கசிந்துருகி அவனுடைய பாதமே கதி என்று சிக்கன பற்றி கொண்டால் கடவுள் உங்களை மட்டுமல்ல உங்களை சார்ந்தவர்களையும் உங்கள் எண்ணத்தையும் தூய்மைப்படுத்தி நாளெல்லாம் வாழ்வை வசந்தத்தின் திறவுகோலாக மாற்றக்கூடிய நம்பிக்கை வைத்தால் நதி மீது நடக்கலாம், நம்பிக்கை வைத்தால் எம்பி குதிக்கலாம், நம்பிக்கை வைத்தால் விண்ணிலவுக்கோர் இன்முத்தம் தந்துவிடலாம். நம்பிக்கை கொள்ளடா மானுடா. நம்பிக்கை வைத்தால் நதி மீது நடக்கலாம், விண்ணில் பறக்கலாம், எம்பி குதித்தால் விண்ணிலவுக்கோர் இன்முத்தம் தந்துவிடலாம். நம்பிக்கை கொள். அந்த நம்பிக்கை இறை நம்பிக்கையோடு கூடிய தன்னம்பிக்கையாக இருந்தால் வெற்றி உறுதி என்று பதிவு செய்கிறார்கள். நமக்கும் மேலே ஒருவனடா, அவன் நாளும் தெரிந்த தலைவனடா. நீங்கள் கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கையை உற்று நோக்குங்க. நாம் எங்கு வெற்றியை இழக்க நேரிடுகிறது என்றால், ஒன்று இறைவன் மீது வைக்கின்ற நம்பிக்கையில் துவண்டு விடுகின்றோம், அல்லது நம் மீது நாம் வைக்கின்ற நம்பிக்கையில் துவண்டு விடுகின்றோம். நம்பிக்கை என்பது நம்முடைய வாழ்க்கையினுடைய அஸ்திவாரம். உங்களுக்கு சொல்கின்றேன், வைணவத்தில் சரணாகதி என்பார்கள். குலசேகர ஆழ்வார் படையேடாயாகேனோ பார்க்குவளையாகேனோ தொட்டு விரல் தொட்டருளும் சுண்ணாம்பு ஆகேனோ மிதியடியாகேனோ நாற்காலி ஆகேனோ நாராயணா கோவிந்தா உனக்கு எதுவேனும் ஆகேனோ என்று கரைந்த அவருடைய ஒப்புயர்வற்ற ரங்கன் மீது வைத்த நம்பிக்கைதான் அவருடைய காட்சிகள். andal natchiyar சூடி கொடுத்த சுடர்மகள், அந்த கண்ணனையே அந்த கிருஷ்ணனையே அடைவேன் என்று அவள் வைத்திருந்த நம்பிக்கைதான் ரங்கமன்னாரை அவள் அடைய முடிந்தது. இன்னும் சொல்கின்றேன், சரணாகதி என்பதே கரைதல் தான். வாரியார் சாமிகள் எழுதுவார்கள், ஒரு உப்பு பொம்மையைப் போல உப்பு பொம்மை கடலின் ஆழத்தை கண்டெடுக்க புறப்பட்டு கடலிலேயே கரைந்தது போல ஆண்டவன் என்கின்ற ஆன்மீக கடலுக்குள் நீங்கள் உப்பு பொம்மைகளாக மாறி உங்களை கரைத்து கொள்ள வேண்டும். ஆன்மீகம் என்பது ஒரு சர்க்கரை கட்டியை தண்ணீரில் கரைப்பது போல. காரணம், ஒரு பஞ்சு நீங்கள் குவளை தண்ணியில் நினச்சிங்கன்னா அந்த பஞ்சு தண்ணியை உறிஞ்சு தான் எடுத்துக்கும். ஒரு மண்ணு கட்டிய குவளை தண்ணியில் போட்டிங்கன்னா தானும் கரைந்து தண்ணீரையும் கெடுத்து விடும். சர்க்கரை கட்டி தானும் கரைந்து நீரையும் இனிப்பாக்கும். அதுபோல கரைதல் என்பதே ஆண்டவன் மகிழ்ந்தது மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அகிலமும் மகிழக்கூடிய நம்பிக்கை இறை வழிபாட்டிற்கு உண்டு. அதனால்தான் சர்வ வல்லமை படைத்த அனுமன் கடலை தாண்டியது எப்படி என்றார்கள். எல்லாம் ராமன் செயல். சீதாவை எப்படி உன் கண்ணுக்கு மட்டும் புலப்பட்டார்கள்? எல்லாம் ராமன் செயல். எப்படி இலங்கையை நீ எதிர்கொண்டாய்? எல்லாம் ராமன் செயல். எப்படி லக்ஷ்மணனுக்கு நீ அற்புதமாக அந்த சஞ்சீவி மலையை கொண்டு வந்து மருந்தை கொடுத்து உயிர் மூச்சை காப்பாற்றினாய்? எல்லாம் ராமன் செயல். பரதாழ்வாரை நெருப்புக்குழியில் இறங்க விடாமல் காத்து இதோ அண்ணன் வருகின்றான் என்ற செய்தி சொன்னது எப்படி? எல்லாம் ராமன் செயல். நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. அதனால் தான் இன்றைக்கும் அனுமனுடைய இதயத்தை கிழித்து பார்த்தால் ராமநாமம் மட்டுமல்ல, ராமம் உருவம் தெரிவதாக நம்முடைய வரலாற்று செய்தி. அதற்கு காரணம் இறைவனை முழுமையாக நம்புதல். பாரத யுத்தம் நடந்ததே, அந்த பாரதத்தில் குந்தி எதன் மீது நம்பிக்கை வைத்தால் தெரியுமா? பாண்டவர்களுடைய வலிமையின் மீதோ அல்லது கௌரவர்கள் இவருக்கு செய்த சோதனைகள் தீமையின் மீதோ அல்ல. பாண்டவர்களை வழிநடத்தக்கூடிய கிருஷ்ணன், கிருஷ்ண பரமாத்மா ஒருபோதும் கைவிட மாட்டான். உரிய நேரத்தில் உதவி செய்து கடவுள் காப்பாற்றுவான் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறதே, அதுதான் வழிபாடு. இன்றைக்கும் சொல்கின்றேன், ஆயிரம் தெய்வங்கள் ஒன்றென்று தேடும் அலையும் அறிவிழிகால் என்று பாரதி எழுதுவான். நீங்கள் ஒரு கடவுளை உருக்கமாக பற்றி கொள்ளுங்கள், இறுக பற்றி கொள்ளுங்கள். காதலாகி கண்ணீர் மல்கி கசிந்துருகி அவனுடைய பாதமே கதி என்று சிக்கன பற்றி கொண்டால் கடவுள் உங்களை மட்டுமல்ல, உங்களை சார்ந்தவர்களையும் உங்கள் எண்ணத்தையும் தூய்மைப்படுத்தி நாளெல்லாம் வாழ்வை வசந்தத்தின் திறவுகோலாக மாற்றக்கூடிய சர்வ வல்லமை நம்பிக்கை உடைய கடவுளிடத்தில் மட்டும்தான் உண்டு. நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லுவேன், பத்தினி தெய்வம் பாஞ்சாலியை மட்டும் நீங்கள் நினைத்து பாருங்கள். அறிவுடையவர்கள், அந்தணர்கள், ஆச்சாரிய பெருமக்கள் என்று எல்லோரும் இருந்த சபையில் துச்சாதனன் செய்கைக்கு தன்னால் முடிந்தவரை போராடிய பிறகு அந்த பெண் பத்தினி தெய்வம் தன் சிரசுக்கு மேலே கைகூப்பி கண்ணா காப்பாற்று, கண்ணா காப்பாற்று, கண்ணா காப்பாற்று என்று கூக்குரல் எழுப்பிய போது வளர்ந்தன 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 வண்ணப் பொற்சேலைகள். எப்படி எடுக்க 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 அமுதசுரபியிலிருந்து அன்னம் வருமோ, காமதேனு எப்படி வேண்டியதையெல்லாம் கொடுப்பாளோ, அதுபோல பகவான் கிருஷ்ணன் தன் மானத்தை காப்பான் என்கின்ற பாஞ்சாலியினுடைய நம்பிக்கைதான் பாரதத்தில் வெற்றியை தந்தது. நான் மீண்டும் சொல்கின்றேன், நாம் தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையை புறப்படுவோம். ஆனால் இறை நம்பிக்கை நம்மை ஆரோக்கியமாக வழிநடத்தும். இறை நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் மனிதனின் இருவழிகளாக மாற்றினால் நாள்தோறும் ஆனந்தம் கரைபுரண்டு ஓடும். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.